Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 13.10.2024 ஞாயிற்றுக்கிழமை, அவிட்டம் நட்சத்திரம். கிரகங்களுக்கு சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த 7 கிரகங்களுக்கும் உச்ச வீடு இருக்கிறது, நீச்ச வீடும் இருக்கிறது. ஒரு கிரகம் எந்த வீட்டில் உச்சமாகின்றதோ அதுக்கு நேர் எதிர் 7ஆம் வீட்டில் நீச்சம் பெறுவார். சூரியன் மேஷத்தில் உச்சம், துலாத்தில் நீச்சம். சந்திரன் ரிஷபத்தில் உச்சம், விருச்சகத்தில் நீச்சம். குரு கடகத்தில் உச்சம், மகரத்தில் நீச்சம். புதன் கன்னியில் உச்சம், மீனத்தில் நீச்சம். சனி துலாத்தில் உச்சம், மேஷத்தில் நீச்சம். செவ்வாய் மகரத்தில் உச்சம், கடகத்தில் நீச்சம். சுக்கிரன் மீனத்தில் உச்சம், கன்னியில் நீச்சம். இதுதான் கணக்கு. இந்த கணக்குக்கு என்ன? இதில் ஒரு சூட்சமம் இருக்கிறது, அதைத்தான் நாம் பார்க்க இருக்கிறோம். சூரியன் உச்சம் எந்த வீட்டில்? சர வீட்டில். மேஷம், கடகம், துலாம், மகரம் சர வீடுகள். சர வீடுகள் என்றால் அரசு, அரசியல், துரிதம், வேகம், ஆளுமை, ஆட்சி, இவைகளுக்கெல்லாம் சொந்தக்காரன் சர வீட்டுக்காரன். சூரியனுக்கு சர வீட்டில் உச்ச வீடு. சரி. குரு அவனுக்கும் சர வீடு, கடகம். அதாவது ஆளுமைக்கு உட்பட்ட ஆற்றலோடு சில காரியங்களை செய்ய, லட்சிய பிடிப்போடு இருக்க இந்த சர வீடு. சரி. புதனுக்கு உபய வீடு. உபயம் என்று சொன்னாலே ஞானம், கலை, கல்வி இவைகளுக்கு சொந்தமானது. புதன் ஏற்கனவே வித்யாகாரகன். அவன் மூளையை பயன்படுத்தி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு நன்மையை அடைய முடியும். எனவே உபய வீடு இருந்தது, அதுவும் சரியே. சனி சரவீடு. இந்த சரம் என்று சொன்னால் ஆட்சி, ஆளுமை, ஆற்றல், செயல், துரிதம், இதுவும் ஒத்து வருகிறது. மகரம் செவ்வாய் சரவீடு. சரவீடு என்று சொன்னால் ஆட்சி புரிவது. ஒரு இடத்தில் ஒரு தலைமை ஸ்தானம் வெகு விரைவில் ஒருவருக்கு கிடைக்க வேண்டும் என்று சொன்னால் அவருக்கு செவ்வாய் உச்சம் பெற்று இருக்க வேண்டும், சாஸ்திரம் சொல்லுவது. ஆக இதுவும் சரியே. சுக்கிரன் உபயத்தில் உச்சம், மீனத்தில். உபயம் ஏற்கனவே மேதா விலாசம், கல்வி, கலை இவைகளுக்கு சொந்தமானது. எனவே அதை பயன்படுத்தி அவன் உயர்வான் காட்டுகிறது. சந்திரன் ஸ்திர வீடு. இவன் மட்டும்தான் ஸ்திர வீட்டில் இருக்கிறான். ஸ்திரம் என்று சொன்னால் ஒரே இடத்தில் நிலையான, உங்களுக்கு மற்ற விஷயங்கள் அத்துணை ஈடுபாடு காட்டாமல், ஒரு தாய் தன் மகன் மேல் வைக்கும் பாசத்தை போல் ஓரிடத்தில் வேரூன்றி இருக்கும் ஒரு செயலுக்கு சிரம். அதனால தான் சிரம் உங்களுக்கு நல்லபடியாக அமைந்தால் எந்த வெளியூரும் செல்லாமல் சொந்த மண்ணிலேயே பிறக்கும்போது எந்த வீடோ அதே வீட்டில்தான் கடைசி காலம் வரை இருப்பவர்கள் பலர். மாறா அன்பு, மாறா செயல், வேறு விஷயங்களில் நாட்டமின்றி மாறா செயல், இதற்கு ஸ்திரம். இந்த சிரத்துக்கு சந்திரன். சந்திரன் யார்? சூரியன் அப்பா என்று சொன்னால் சந்திரன் அம்மா. இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் மனசுக்காரகன். ஒருவருடைய மனது அலைப்பாயாமல் எந்த இடத்தில் நிற்க ஆரம்பித்ததோ அதே இடத்தில் நிலையாக நின்றால் அவனுக்கு இந்த சந்திரன் உபயோகமாக இருப்பான். எனவேதான் மனசுக்காரகன் சந்திரன் சிற வீட்டில் உச்சம் பெற்றான். அன்பர்களே, இப்படி ஒரு மகா அறிஞர் எழுதியிருக்கிறார். இதை நன்றாக யோசித்து பார்க்கும்போது சரியென எனக்கு படுகிறது. உங்களுக்கு எப்படி படுகிறதோ எடுத்துக்கொள்ளுங்கள். கற்றதை சொன்னேன். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு அந்த செயலில் நீங்கள் வெற்றி பெறும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, நன்மையும் தீமையும் கலந்த நாள். முதற்பாதி விரும்பி வரவேற்பார்கள். மறுபாதி கூடுதல் செலவீனம் உங்கள் மீது சுமத்தப்படும். மிதுன ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி வீண் செலவீனம், நஷ்டம். மறுபாதி லாபம். கடகராசி அன்பர்களே, நல்லதோர் விருதை, நல்லதோர் பட்டத்தை, நற்பெயரை எடுப்பீர்கள். புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அந்த செயல் வெற்றி பெற்றதால் இவையெல்லாம் நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, கற்க வேண்டியதை கஷ்டப்பட்டு கற்று, கற்றபின் தெளிந்து அதன்படி நடந்து நல்லதோர் வெற்றியை பெறுவீர்கள். நீங்கள் இன்றிருக்கும் நிலையிலிருந்து ஒருபடி நிச்சயம் உயர்வீர்கள் இன்று. கன்னிராசி அன்பர்களே, பல சோதனைகளுக்கு இடையே கொள்கைப்படி நடந்து கஷ்டங்களை ஏற்று விடாப்பிடியாக உங்கள் லட்சியத்தில் நீங்கள் பீடு நடை போடும் நாள் இந்த நாள். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் பேச்சாகட்டும் உங்களது செயலாகட்டும் இன்று மதிக்கத்தக்கதாக இருக்கிறது. இதனால் உங்கள் மதிப்பும் உயருகிறது. விருச்சக ராசி அன்பர்களே, இன்றைய உங்கள் ஒரு முயற்சி வந்துவிட்ட கஷ்டத்தை போக்குவதற்காக இருக்கிறது. வெற்றியை கொடுக்குமா? நிச்சயம் வெற்றியை கொடுக்கும். கஷ்டம் அகலும்.
தனுசு ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். புத்திசாலித்தனமாக யோசித்து சில விஷயங்களை யூகித்து திறமையாக சொல்லி உடன் இருப்பவர்களை தன்வசமாக்கி செயல்பட்டு நல்ல வெற்றியை பார்க்கும் நாளாக காட்டுகிறது. ஜனரஞ்சகமான அதே நேரத்தில் பயன் தரும் நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று போராடி மாபெரும் வெற்றியை பெறுவீர்கள். வெற்றியை விட தனித்து நின்று பெற்றீர்களே, இதுதான் பாராட்டுக்கு உரியது. கும்பராசி அன்பர்களே, மற்ற எல்லோரையும் விட சிறப்பாக நாம் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு சிறு குறையுமின்றி முழுமையாக ஒரு விஷயத்தை செய்து முடித்து நீங்கள் நினைத்தது போலவே நற்பெயரை எடுப்பீர்கள். மீனராசி அன்பர்களே, நல்லதை சொல்லி நல்ல தத்துவங்களை சொல்லி காசு பணம்தான் முக்கியம் என்று நினைக்காமல் ஒரு வேலையை செய்து, ஆனால் அந்த வேலையால் பெரும் பணத்தை பார்க்கும் பாக்கியம் ஏற்படுகிறது. நீங்கள் விரும்பாவிட்டாலும் பணம் வந்து சேரும் இன்று. அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.